இம்ரான் கான் உயிரோட இல்லையா? உலகம் முழுக்க இந்த கேள்விதான். கவனமா கேளுங்க. பாகிஸ்தான் அரசியல் முழுக்க ஒரு வதந்தி கிளம்புச்சு. ஆனா உண்மை என்னன்னு அடுத்த ஐம்பது செகண்ட்ல தெரிஞ்சிரும். இப்போ எல்லாரும் பேசுற ஒரே விஷயம், பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் சிறையில் உயிரிழந்து விட்டார் என்பதுதான். ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? இத்தனை நாளா யாரையும் சந்திக்க விடாத அடிலா சிறைச்சாலை நிர்வாகம் திடீர்னு அவருடைய சகோதரி உஸ்மாகான உள்ள அனுமதிச்சது. இருபது நிமிஷம் சந்திப்பு முடிஞ்சதும் உஸ்மாகான் சொன்ன விஷயம்தான் உலகையே பார்க்க வச்சது. இம்ரான் கான் நலமா இருக்கார், ஆனா அவருக்கு மன ரீதியான சித்திரவதை நடக்குதாம். நம்ம அண்டை நாட்டுல ஒரு முன்னாள் பிரதமருக்கே இந்த நிலைமையா? அவர் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டதற்கு ராணுவ தளபதியே பொறுப்புன்னு சொல்றாராம். அடடா, இம்ரான் கான் மகன் காசிம் கான் கூட என் அப்பா உயிரோட இருக்க ஆதாரத்தை காட்டுங்கன்னு வெளிப்படையா கேள்வி கேட்டார். அவர் மேல ரகசிய தகவல்களை கசிய விட்டதா பத்து வருஷம் தண்டனை. வெளியில அவருக்கு ஆதரவா பிடிஐ கட்சியினர் போராட்டம் அறிவிச்சதால ராவல்பிண்டி சிறைக்கு சுத்தி நூற்று நாற்பத்தி நாலு தடை உத்தரவே போட்டாங்க. இதுதான் இப்போ பாகிஸ்தானோட நிலைமை. நம்ப முடியாத ஒரு ட்விஸ்ட். ஒரு முன்னாள் பிரதமர் ஜெயிலுக்குள்ளேயே மன ரீதியா சித்திரவதை செய்யப்படுறது உலக அரசியல் மேல ஒரு பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கு. இம்ரான் கானின் அடுத்த மூவ் என்னவா இருக்கும்? இந்த அரசியல் புயல் எப்போ ஓயும்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த சம்பவம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இம்ரான் கான் விவகாரம் சரியா தப்பா? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.